நடிகர் நெப்போலியன் திடீர் மாரடைப்பு காரணமா இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கதா செய்திகள் வெளியாயிருக்கு. இந்த செய்தி வெளியான கொஞ்ச நேரத்திலேயே ரசிகர் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கலந்த தாக்கத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன? தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர் நெப்போலியன். அதை தாண்டி நெப்போலியன் ஒரு தமிழ்நாட்டு மனிதனா இருந்தாலும் இப்போ அமெரிக்கால போய் அமெரிக்காவே பார்த்து வியந்து போற அளவுக்கு ஒரு முக்கியமான சாம்ராஜ்யத்தை அமெரிக்கால உண்டாக்கியிருக்காரு. அதாவது இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ்நாட்டு நடிகரும் பண்ணாத, தமிழ்நாட்டு அரசியல்வாதியும் பண்ணாத ஒரு விஷயம். அமெரிக்கால போயிட்டு ஒரு IT company ஆரம்பிச்சு அதன் மூலியமா கிட்டத்தட்ட வருடத்திற்கு பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி சம்பாரிச்சிட்டு இருக்காரு நெப்போலியன் அவர்கள். 200 ஏக்கர் பரப்பளவுல விவசாயமும் பண்றாரு. அமெரிக்காவே பார்த்து வியந்து போற அளவுக்கு நெப்போலியன் இங்க அவ்வளோ பெரிய ஒரு மனிதராக மாறியிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஸோ நெப்போலியன் அவர் வந்து தன்னுடைய மகனுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகளை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அமெரிக்காவுக்கே போனாரு. அதன் பிறகு அங்கேயே தங்கி மருத்துவம் பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. அப்புறம் அங்கேயே தனக்குன்னு சொந்தமா ஒரு வீடு கட்டினாரு. அதாவது நெப்போலியனுக்கு 2 பசங்க இருக்காங்க, தனுஷ், குணால். தனுஷ் வந்து இது இருக்கு இல்லையா, நரம்புலாம். ஸோ இந்த நரம்பு சிதைவு நோயின்னு ஒரு நோய் ஏற்பட்டுச்சு. அதன் காரணமா அவரால் நடக்க முடியாது, எழுந்து எதுவுமே பண்ண முடியாது, ஃபுல்லாவே வீல் சேர்ல தான் இருப்பாரு. ஸோ அந்த வீல் சேர் வழியா அவரு வீட்டில் இருக்கிற எந்த இடத்துக்கும் போகணும், எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்க்கணும் அப்படின்றதுக்காக வீல் சேர் போகிற மாதிரியான அமைப்பு கொண்ட வீடு, எல்லாத்துக்கும் லிஃப்ட்டு. ஸோ வீடே வந்து பார்த்தோம்னா குட்டி ஒரு மால் அளவுக்கு ரெடி பண்ணியிருக்காரு. அவருடைய இளைய மகன் அவரு ஒரு வாலிபால் பிளேயர். ஸோ அதுக்காக அவரு வாலிபால் ஆடுறதுக்கு ஏற்ற இடத்த எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்காரு. தான் பையன் வீட்டிலே சினிமா பார்க்கணும் அப்படின்றதுக்காக குட்டி ஒரு சினிமா தேட்டர் ரெடி பண்ணியிருக்காரு. இப்படி சகல வசதியோட தான் பையனுக்காக ஒரு அழகான வீட்டை கட்டி வச்சிருக்காரு நெப்போலியன். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இந்த தசை சிதைவு நோய்க்காக அடிக்கடி வாரத்துக்கு ஒரு வாட்டி மருத்துவரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக பக்கத்துல ஹாஸ்பிட்டல் பக்கத்துல தான் வீடும் கட்டியிருக்காராம். ஸோ தன் மகன் தான் எல்லாமே. நான் வந்து சினிமாவில் நிறைய சம்பாதிச்சிட்டேன், ஆனால் தன் மகனுக்கு இப்படி நிலைமை ஏற்படுறது சத்தியமாக என்னால் தாங்கிக்க முடியல. அவனுக்காக தான் நான் இப்போ இங்கேயே இருந்து தங்கி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நெப்போலியன் பலமுறை சொல்லியிருக்காரு. அதோட நெப்போலியன் தனக்கு பிறகு தன் மகனை பார்த்துக்கிறதுக்கு நல்ல ஒரு பொண்ணு தேவை அப்படின்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி கோயம்புத்தூர் சேர்ந்த அவருடைய சொந்தக்கார பெண் ஒருத்தவங்களை அவருக்கு திருமணமும் பண்ணி வச்சாரு. இந்த திருமணத்துக்கு பிறகு நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. என்னப்பா காசு இருக்குன்னா இப்படிலாம் பண்ணலாமா? அந்த பொண்ணை போய் இந்த பையனுக்கு திருமணம் வைக்க வைக்கிறீங்களே, இது எப்படி சாத்தியமாகும்? அந்த பையனால ஒரு குழந்தை பெத்துக்க முடியுமா? அந்த பொண்ணுடைய வாழ்க்கை வீணா போதே அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நெப்போலியன் 2 முறையா யோசிச்சாரு. அதாவது தான் பையனுக்கு ஒரு பொண்ணும் தேவை. அந்த பொண்ணு ஒரு டாக்டரா இருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா தான் பையன கடைசி வரைக்கும் பார்த்துக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி, ஒரு டாக்டர் பொண்ண தான் இப்போ தான் பையனுக்கு திருமணம் பண்ணி வச்சிருக்கார் நெப்போலியன். இந்த நேரத்துல யாரும் எதிர்பார்க்காத ஒரு சின்ன பிரச்சனை ஒண்ணு அவருடைய குடும்பத்துல வெடிச்சிருக்கு. அதாவது அந்த பொண்ணுக்கும், நெப்போலியன் மனைவிக்கும் ஏற்பட்ட சின்ன ஒரு பிரச்சனை, அது அந்த பொண்ணுடைய அம்மா, அப்பா மூலியமா பெரும் பிரச்சனையா உருவெடுத்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல 2 பேருமே அந்த வாய் தகராறு அளவுக்கு போயிருக்காங்க. இதுல நெப்போலியன் டோட்டலா மனம் உடைஞ்சு போயிட்டாரு. ஏன்னா, இந்த ஒரு பிரச்சனை மட்டும் நம்ம குடும்பத்துல வரவே கூடாதுன்னு தான் நான் எவ்வளவோ எல்லாத்தையும் சரி பண்ணேன். ஆனா, இந்த மாமியார் மருமக பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு குடும்பத்துக்குள்ள வந்துச்சு அப்படின்னா, அதனால குடும்பத்துல ஏகப்பட்ட புது பிரச்சனை வெடிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நெப்போலியன் அவங்க 2 பேரையும் சமாதானம் பண்ணி வைக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா, ஒரு கட்டத்துக்கு மேல முடியாம அந்த பொண்ணு இதுக்கு மேல இந்த வீட்ல ஒண்ணு நீங்க இருங்க, இல்ல நான் இருக்கேன், இல்லன்னா நான் கிளம்பி எங்க அம்மா வீட்டுக்கே போறேன் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பொண்ணு பயங்கரமா கோவப்பட்டு சண்டை போட்டிருக்காங்க. இதுல ஒரு கட்டத்துக்கு மேல நெப்போலியனுக்கு என்ன பண்ண தெரியாம அந்த சோகத்துல, அந்த மன உளைச்சல்ல அவரு இதுவரைக்கும் பண்ணாத ஒரு சின்ன தவறு, அதாவது மது பழக்கத்துக்கு அடிமையாக ஆரம்பிச்சிருக்காரு. மது குடிச்சிருக்காரு. திடீர்னு குடிக்கப்பட்ட மது அவருடைய உடல் நலத்த வெகுவாவே பாதிச்சிருக்கு. அவருக்கு வயசும் ஆயிடுச்சு இல்லையா? இந்த வயசுல அவர் குடிச்ச அந்த மதுவின் காரணமா திடீர்னு அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அதன் காரணமா அவர் இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கதா மிக முக்கியமான தகவல்கள் இணையத்தில் வெளியாகி ரசிகர் மத்தியில மிகப்பெரிய ஒரு பரபரப்பை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.